Astro Prasad viewers அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, மிதுன ராசிக்கு தை மாதம் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல உங்களுடைய கிரகநிலைகள் என்ன அப்படின்னு வந்து நம்ம பார்க்கும்போது, மாத ஆரம்பத்தில் வந்து செவ்வாய் வந்து உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருந்தாலும் மாத நடுவில் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 31க்கு அப்புறம் உங்கள் ராசியிலேயே வந்து வக்ரமடைவார். வக்ரமடைந்து உங்கள் ராசிக்கு வருவார்ன்றது ஒன்று. 4ஆம் இடத்துல கேது. மெயினாக தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு 7ஆம் இடத்திலிருந்த சூரிய பகவான் 8ஆம் இடத்துக்கு மாறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்தபடியாக 9ஆம் இடத்துல சனி இருக்கிறார் ஆல்ரெடி. 10ஆம் இடத்துல ராகு, சுக்கிரன் சனி 9ஆம் இடத்துலையும் 10ஆம் இடத்துல ராகு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. 12ல் குரு வக்ரம். இதுதான் வந்து மிதுன ராசிக்கு இருக்கக்கூடிய கிரகநிலைகள். தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு நல்ல மாதம்தான். என்னதான் இருந்தாலும் ஒரு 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 சின்ன விஷயம் என்னென்னா, 8ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனாலையும் 9ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனாலையும் தந்தையாரோட உடல்நிலையில் அக்கறை செலுத்த வேண்டிய மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம். மற்றபடி பிரச்சனைகள் அப்படின்றது எதுவும் கிடையாது. இது ஒன்று தான் நெகட்டிவ், ஓகேங்களா. பாசிட்டிவ்னு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பாசிட்டிவ் இருக்குது. ஏன்னா உங்கள் ராசி அதிபதி ஆகிய புதன் பகவான் கேந்திராதிபத்திய தோஷத்திலிருந்து விலகி 8ஆம் இடத்துல மறைவார். அது புதன் மறையிறது நல்லது. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் புதன் வந்து 6, 8, 12 மறைஞ்சால் அது நல்லது பண்ணுவார். 6 விட 8, 12 இன்னும் நல்லது அப்படின்னு வந்து சொல்லலாம். 8ஆம் இடத்துல புதன் மறையிறதுனால மிதுன ராசிக்காரர்களுக்கு பணப்பிரச்சனைகள் தீரும். தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஃபினான்ஷியலாக நல்லா வரும் புதன். அதாவது நீங்கள் முக்கியமாக வந்து சுக்கிரன் சம்மந்தப்பட்ட வேலைகள் நிறைய செய்கிறீங்க. இப்போ பேக்கரி ஐட்டம்ஸ் ஏதாவது பண்ணுறீங்க, ட்ரெஸ்ஸு, ஃபேன்சி ஸ்டோரு, அதுக்கப்புறம் ஃபுட்டு சம்மந்தமாக ஏதாவது இதிலெல்லாம் வந்து வேலை செஞ்சாலும் சரி, பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, மிதுன ராசிக்காரங்க நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களை எல்லாருக்குமே வந்து இந்த தை மாதம் வந்து ஒரு ஜாக்பாட் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஃபினான்ஷியலாக பெரிய அளவில் வரும். மற்ற துறையில் வேலை செய்கிறவங்க வராதுன்னு அர்த்தம் கிடையாது. மற்ற துறையில் வேலை செய்கிறவங்களுக்கு வரும். ஆனால் ஜாக்பாட் அடிக்கிறது சுக்கிரனோட தொழில் செய்கிறவங்க நிறைய அடிக்கும். ஏன்னா 9ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதும் மிதுன ராசிக்கு நல்லது ஒன்று. அவர் வந்து மாத பிற்பகுதியில் ஜனவரி 31ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் இடத்துக்கும் ராகுவோடு சேர்றார். ராகு சுக்கிரன் அமைப்பு வருது அப்படின்றதுனால சினிமா துறையில் இருக்கிறவங்களுக்கும் பெரிய அளவில் வரும் வருமானம் இருக்கும். ஸோ மற்றவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் சம்மந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க எல்லாருக்குமே வந்து நல்ல வருமானம் இருக்கும். அடுத்தபடியாக நம்ம பார்க்கும்போது ராகு வந்து 10ஆம் இடத்துல இருக்கிறது இந்த ஃபோட்டோ துறையில் இருக்கிற மிதுன ராசிக்காரர்களுக்கும் ஃபோட்டோ எடுக்கிறவங்க, வீடியோகிராஃபி எடுக்கிறவங்க, இந்த சினிமாவிலையும் சரி இது மேரேஜ் ஆல்பம் போடுறவங்க, ஸோ இந்த மாதிரி இருக்கவங்கலாம் பெரிய லக் அடிக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த தை மாதம் அப்படின்றது இருக்கும். என்னதான் இருந்தாலும் 8ஆம் இடத்தில் சூரியன் அப்படின்றது இருக்கிறதுனால தந்தையாரோட உடல்நிலையில் மட்டும் கொஞ்சம் அக்கறை செலுத்துவது நல்லது. அதே மாதிரி மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இன்னும் மே மாதம் வரைக்கும் குரு மாற வரைக்கும் எந்த ஒரு கடனும் வாங்காதீங்க, ஓகேங்களா? ஏன்னா கடன் பிரச்சனைகள் வந்து மிதுன ராசி மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னா பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு குருட்டு தைரியம் எப்போவுமே இருக்கும். நம்ம பார்க்காததா பார்த்துக்கலாம் அப்படின்றது. ஸோ அதை மட்டும் வந்து தவிர்த்துருங்க. ஏன்னா 6ஆம் இடத்துல குரு பார்க்குற வரைக்கும் கடன் பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும். அது இல்லாமல் 6ஆம் அதிபதி உங்கள் லக்ன ராசிக்கு 2ஆம் இடத்துலையும் உங்கள் வக்ரம் அடைஞ்சு உங்கள் ராசிலையும் இருக்கிறதுனால ஸோ கடன் மட்டும் சிக்காதீங்க, கடனில் மட்டும் சிக்காதீங்க, கடனை மட்டும் வாங்காதீங்க. ஆல்ரெடி நான் வாங்கியிருக்கேன் என்ன பண்ணுறேன் அப்படின்றது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மே மாதத்துக்குள்ளே, அதாவது குரு மாறுறதுக்குள்ளே அதுக்கான கடனை தீர்க்கறதுக்கான ஒரு முக்கியமான வழிகள் வந்து உங்களுக்கு இறைவன் கொடுத்து விடுவார். அதே மாதிரி ஜனவரி 28, 29, 30 அந்த 3 நாட்களும் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரர்களுக்கு ரொம்ப கடுமையான நாட்களாக இருக்கும். அந்த 3 நாட்கள் வந்து வண்டி வாகனத்தில் போகிறது ரொம்ப கவனம் தேவை. வண்டி வாகனத்திலே போகாதீங்க, சரிங்களா? ட்ராவலே பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுக்கு அந்த டைமில் வந்து சந்திராஷ்டமம் அப்படின்றது 3 நாட்கள் இருக்குது. அது நார்மலாக வர சந்திராஷ்டமம் கூட கிடையாது. 8ஆம் இடத்துல சூரியனும் சந்திரனும் சேர்ந்து அமாவாசையாக வரக்கூடிய ஒரு சந்திராஷ்டமம் அப்படின்றதுனால அந்த 3 நாட்கள் வந்து பயணம் பண்ணுறதை கண்டிப்பாக தவிர்த்துருங்க. ஏன்னா உயிருக்கே ஆபத்து ஏற்படக்கூடிய ஒரு சில வாய்ப்புகள் வந்து அதிகம், சரிங்களா? ஜனவரி நல்லா கேட்டுக்கோங்க, ஜனவரி 28, 29, 30, ஓகேங்களா? 30, 27 கூட சொல்லிக்கலாம், 27, 28. ஏன்னா ஒரு நாள் முன்னாடி கூட ட்ராவல் பண்ணக்கூடாது, தப்பு. 27, 28, 29, 30 அந்த 4 நாட்கள் வந்து மிதுன ராசிக்காரர்கள் அனைவருமே வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதாவது 8ஆம் இடத்துல சூரியன் மட்டும் கிடையாது, சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அமாவாசை கிரகணம் மாதிரி, ஓகேங்களா? ஸோ 8ஆம் இடத்துல அதுவும் அப்படின்னு வந்து வரும்போது எதிர்பாராத விபத்துக்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அந்த 3 நாட்கள் வந்து பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் நீங்கள் வந்து முன்னாடியே சொல்லிட்டா தானே நீங்கள் உஷாராக இருப்பீங்க. அதனால தான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ அந்த 3 நாட்கள் வந்து பயணம் பண்ணுவதையும் நான் மற்றவங்கக்கிட்ட வாக்குவாதம் பண்ணுறதையும் நிச்சயமாக தவிருங்கள். அதே மாதிரி உங்கள்கிட்ட உங்கள் வீட்டில் இருக்கவங்க யாராவது வாக்குவாதம் பண்ணாலும் அந்த நாட்களில் எதுவும் கண்டுக்காதீங்க, அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிடுங்க. எது நெகட்டிவிட்டி வில்லங்கம் எதுவும் இருந்தாலும் அந்த இடத்த விட்டு நகர்ந்து போயிடுங்க. அந்த 3-4 நாட்கள் தான் பிரச்சனையை ஒழிய மற்றபடி தை மாதம் முழுக்கவே மிதுன ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாதமாக தான் இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய தந்தையாரோட உடல்நிலையில் அந்த 3-4 நாட்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருப்பது நல்லது. 8ஆம் இடத்துல சூரியன் சந்திரன், 9ஆம் இடத்துல சனி, இப்படி ஒரு இருக்கிற ஒரு அமைப்பு வந்து அப்பா வழியில் இல்லை தாத்தா, ஸோ இந்த மாதிரி விஷயங்களில் வந்து நல்ல விஷயம் கிடையாது. அப்படின்றனால ஏதாவது உடம்புக்கு ஏதாவது வந்தாலும் டக்குன்னு போய் மருத்துவரை அணுகுங்கள். இதை தவிர்க்கணும் அப்படின்னா டெய்லி காலையில் சூரியனை பார்த்து சூரிய பகவானை வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக ஒரு நல்ல பரிகாரமாக அமையும். காலையில் 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே சூரியனை பார்த்து வழிபட்டுட்டு வாங்க. என்னதான் இருந்தாலும் சுக்கிர பகவான் ஒருத்தர் உங்களுக்கு நல்லா இருக்கிறதுனால தை மாதத்தை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசிக்காரர்களுக்கு யோகமான மாதமாக தான் இருக்கும். ஏன்னா 5ஆம் அதிபதியாகிய சுக்கிரன் 9ஆம் இடத்துல இருக்கிறதும் நல்லது, இப்போ இருக்கிறாரு அதுவும் நல்லது. அவர் வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 31ஆம் தேதி 10ஆம் இடத்துக்கு போய் உச்சமாவார். உச்சமாயிட்டு உச்ச சுக்கிரனுடன் ராகு சேரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்றதுனால மிதுன் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அதாவது 5ஆம் அதிபதி உச்சமடைகிறது அப்படின்றது மிகப்பெரிய புண்ணிய பலத்தை கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல விஷயங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியங்களையும் கொடுக்கும். நிறைய புண்ணிய செயல்கள் நீங்கள் செய்யவும் செய்வீங்க. கண்ணா பின்னான்னு பணம் வரும் சில பேருக்கு. மிதுன ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கண்ணா பின்னான்னு பார்த்தீங்கன்னா பணம் சேரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அப்படி கடன் எக்கச்சக்கமாக இருக்குது அப்படின்றவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா கடன் அடைக்கிறதுக்காக பணம் வந்துடும், பெருசாக கஷ்டப்பட மாட்டீங்க. ஸோ அந்த மாதிரியெல்லாம் வந்து மிராக்கல்ஸ்லாம் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த தை மாதம் வந்து உங்களுக்கு இருக்கும். அது வந்து எல்லா நட்சத்திரத்துக்கும் சொல்கிறேன். மிருகசீரிஷ நட்சத்திரமாக இருந்தாலும் நடக்கும், திருவாதிரையாக இருந்தாலும் நடக்கும், புனர்பூசமாக இருந்தாலும் நடக்கும். தனிப்பட்ட முறையில் அவங்கவுங்க ஜாதகப்படி ஒரு சில விஷயங்கள் இருக்கிறதுனால கூடும் குறையுமே தவிர்த்து எல்லாருக்குமே நடக்கும். தனிப்பட்ட முறையில் அவங்கவுங்க ஜாதகத்தில் தசாபுக்திகளை பொறுத்து கூடும் குறையும், மற்றபடி வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ தனிப்பட்ட முறையில் இந்த ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்களுக்கு நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நான் ஆல்ரெடி சொன்னது தான், மிதுன் ராசியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பயப்படுங்க, சரிங்களா? அதாவது பயம் மீன்ஸ் என்னென்னா, நீங்கள் நிறையவே பயப்படுவீங்க, ஆனால் அது வெளியே தெரியாது. அது அது அதை நான் சொல்ல வரல, இன்னொருத்தருக்கு பயப்படுங்கன்னு நான் சொல்ல வரல. ஒரு பிரச்சனை அப்படின்னா அந்த பிரச்சனைக்கு பயப்படுங்க, தப்பு கிடையாது. அந்த இடத்துல போயிட்டு பார்த்துக்கலாம் அப்படின்ற வீரம்லாம் அங்கே காமிச்சிங்கன்னா அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணுறீங்க அப்படின்றது அர்த்தம், சரிங்களா? ஸோ அப்போ ஒரு பிரச்சனை வந்ததுன்னா அந்த பிரச்சனை அது வந்து அந்த பக்கம் போனால் பள்ளம் இருக்குன்னா நீங்கள் திரும்பி தான் போகணும். பள்ளம் நாங்கள் பார்க்காத பள்ளமா அப்படின்ட்டு விட்டு வடிவேலு மாதிரி நடந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும்? உள்ளே தான் விழணும், ஓகேங்களா? ஸோ அந்த ஒரு குருட்டு தைரியம், பார்த்துக்கலாம் அப்படின்ற குருட்டு தைரியம் மட்டும் மிதுன ராசிக்கும் சரி மிதுன லக்னத்துக்கும் சரி அறவே ஒழிக்கணும். அது ஒழிச்சிங்கன்னா நீங்கள் சக்ஸஸ், அவ்வளோதான். நன்றி.